அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே வாரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகத்துக்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் குறிப்பாக நாம் எப்படி செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் வழிபாடு செய்கிறோமோ அதே போல் சனிக்கிழமை நாட்கள் வழிபாடு அப்படின்னு பார்க்குறது ரொம்ப நல்லதுங்க. இந்த சனிக்கிழமை நாட்களில் நாம் வழிபடும் போது சனி பகவானுடைய ஆசையை கண்டிப்பாக பெறுகிறோம். இதனால் கண்டிப்பாக நாம் நம்ம முன்னோர்களுடைய ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது அல்லது ஏதாவது ஒரு நமக்கு நல்லது நடக்கலை அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த சனிக்கிழமை நாள் வழிபாடு நமக்கு ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய வழிபாடு சனிக்கிழமை நாட்களில் மேற்கொள்ளலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்ளலாம். இது எல்லாமே நல்லது தான். குறிப்பிட்டு இந்த சனிக்கிழமை நாட்களில் காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அந்த உணவு வைக்கிறதுல நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதே போல் சனிக்கிழமை நாட்களில் மேலும் என்னெல்லாம் கடைப்பிடிக்கலாம், அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் மாற்றங்கள் வரும், இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு Perumal பிடிக்கும் அல்லது சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு கோவிந்தா, சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் கடன் வாங்குறது அல்லது நம்ம திருமணம் வந்து தள்ளி போகிறது, இது எல்லாமே நடக்கிற விஷயந்தான். இன்றைக்கி நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள்ல இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த வாங்கின கடனை அடைக்கவே முடியாது. நான் ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கான நேரம் வரவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பரிகாரம் கேட்டு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையே மாறுங்க. அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். எந்த காரியம் நாம் செய்கிறோம் அப்படின்னாலும் நாம் முதல்ல கல்லில் முட்டியது போல் இருக்கே அப்படின்னு கவலைப்படுறோம். அதாவது நாம் ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் சிலரை வாட்டி எடுக்குன்னே சொல்லலாங்க. அவங்கெல்லாம் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, காகத்துக்கு தினசரி எள் கலந்த சாதம் வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா இந்த நமக்கு இருக்கக்கூடிய பாரம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காக வடிவில் முன்னோர்கள் இந்த உலகத்தில் உலா வந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் காகத்துக்கு உணவு வைத்தா எத்தகைய தோஷமாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும் என்பது நம்பிக்கை. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி மற்றும் சனி திசை, சனி புக்தி, சனி அர்த்தம் அந் அந்தரம் நடைபெறும் பொழுது சில இன்னல்கள் நமக்கு வர்றது உண்டு. அதனால் காரியத்தடை, திருமணத்தடை, குழந்தை பாக்கிய தடை, அதாவது குழந்தை பாக்கியம், தொழில் அபிவிருத்தி தடை, இது போன்ற பல தடைகள் வரலாம். இந்த தடைகள் நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
எடுத்த காரியங்களில் தோல்வி, பணம் முடக்க பண முடக்கம், வம்பு, சண்டை, விரக்தி, தொழில் நம்ம முன்னேற்றம் இல்லாத எதிர்காலம், இது போல் ஒரு விஷயம் நமக்கு ஏதோ ஒன்று இன்னல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது போல் உணர்வோம். இவையெல்லாம் ஏன் அப்படின்னு பார்க்கும்போது சனியினுடைய தோஷம் இருக்கும்போது இவ்வளவு கஷ்டங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது சனியினுடைய தோஷத்தை போக்கணும். அதற்கு சனி பகவானை வழிபடலாம். சனி பகவானை வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய வாகனம் காகம். இந்த காகத்திற்கு உணவு வைத்து நாம் வழிபட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாதி தோஷம் நீங்கியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் காகத்திற்கு தினந்தோறும் சாதம் வச்சு வழிபடுறத மேற்கொள்வாங்க. ஆனால் ஒரு சிலர் அமாவாசை அன்னைக்கு வைத்து வழிபடுறத நாம் பார்த்துருக்கோம். ஆனால் சனிக்கிழமை நாள்லையும் குறிப்பாக இந்த காகத்துக்கு உணவு வைத்து வழிபட்டோம் அப்படின்னா அது மிகவும் நல்லதுங்க. அப்படி சனி தோஷம் விலகவும் காரிய தடைகள் நீங்கவும் சில பரிகாரங்கள் கூட சொல்லப்படுது. இது சித்தர்கள் சொல்லி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். தினமும் காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கலாம். சனிக்கிழமை விரதம் இருந்து Perumal ஐ வழிபட்டு காகத்திற்கு உணவு வைக்க சனி பகவானுடைய தோஷத்தில் இருந்து நம்மளால விடுபட முடியும். வன்னி மர இலைகளை மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுங்க. இவையெல்லாம் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்த ஒரு பரிகார முறைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் முக்கியமாக நிறைய ஒரு தகவல்கள் இருக்குது. முக்கியமாக இதனால் நல்லதொரு அனுபவம் பெற்றிருக்காங்க. அதனால தான் அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் இதை சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் தீமைகள் அனைத்தும் குறையுமா. சனிக்கிழமை அசைவ உணவை சாப்பிட்டா மிக சாப்பிடாம இருக்கிறது மிகவும் நல்லது. சாப்பிட்டா அது தீமையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சனிக்கிழமைகளில் அசைவத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை அல்லது வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. அனுமன் வழிபாடு சனி பகவானுடைய தொல்லைகளை குறைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வெளியில கால பைரவரை வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி தினத்துல கால பைரவரை வணங்குவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் கீழ்வாதம், முதுகுவலி மற்றும் தசை சீர்குலைவு போன்ற பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும். இந்த விரதத்தை ஒருவரை நம்பிக்கை மிக்கவராக மாற்றி மன அழுத்தத்தில் இருந்து அவர்களை விடுவிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விரதத்தை அனுஷ்டிக்க சனிக்கிழமைகளில் உபவாசம் இருந்து மாலையில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றலாம். அன்றைய தினம் ஏழைகளுக்கு அல்லது உடல் ஊனமுற்றவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். அன்றைய தினம் முழுவதுமே சனி காயத்ரி படிக்கலாம். இதனை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் சனியில சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வகையில் சனி பகவானுடைய வழிபாடுகளை நாம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக இப்படி காகத்திற்கு உணவு வைத்து வழிபட்டோம் அப்படின்னா அதுவும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவானுக்கு நாம் உணவு உணவு வைத்து வழிபடுவதற்கு காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது சனி பகவானுடைய நேரடியான அருளையே பெறுவதற்கு சமம் என்று சொல்லுவாங்க. குறிப்பிட்டு நாம் காகத்துக்கு உணவு வைக்கும்போது காகம் யமலோகத்தினுடைய வாசலில் இருக்கக்கூடியது அப்படின்னும் யமனினுடைய தூதுவன் என்றும் சொல்லுவாங்க. நாம் உணவு உண்ணும் முன்பு காகத்துக்கு ஒரு பிடி உணவு வைக்கலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்களால் சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் குடும்பத்தை காண வசித்த இடத்தை தேடி வரும் என்பது நம்பிக்கை. அப்போது நேரடியாக வராமல் காகத்தினுடைய ரூபத்தில் வருவதாகவும் சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து தினமும் நாம் ஒரு பிடி சாதம் காகைக்கு காகத்துக்கு நம்ம வச்சோம் அப்படின்னா அது மிகவும் சிறப்புங்க. அவ்வாறு முடியாவிட்டால் அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களிலாவது முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அவர்களுடைய மனம் குளிர்வதோடு வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள். நம்ம முன்னேற்றத்திற்கும் முன்னோர்களுடைய ஆசையினால தான் நாம் இந்த உலகத்தில் அமைதியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழ முடிகிறது என்று கூட சொல்லலாம். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு தான் காகத்திற்கு தினசரி உணவு வைக்கிற பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க. காகத்திற்கு உணவிடக்கூடிய பழக்கத்தினால கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்போதுமே அமைதி நிலைக்கும். காகம் சனீஸ்வர பாக பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்கிறதால காகத்துக்கு உணவளிப்பதன் மூலமாக சனி பகவான் தரக்கூடிய கெடுபலன்களில் இருந்து நம்மளால் விடுபட முடியும். இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் அன்பையும் பெற முடியும். ஏழரை சனி நடைபெறக்கூடிய காலங்களில் இந்த காகங்களுக்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலமாக ஏழரை சனியினுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகத்துக்கு நாம் உணவிடும் போது உணவையும் சாப்பிடுவதோடு நம்ம வீட்டு சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தா கூட அவற்றையும் அப்புறப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் நோய் கிருமிகள் நம்மை தாக்காது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காகத்துக்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன்னுடைய கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொள்கிறது. இதனை பார்க்கும்போது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற தத்துவத்தை நமக்கு உணர்த்தது. காகத்துக்கு உணவு வைப்பதால முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைப்பதோடு சுற்றுப்புறமும் சுகாதாரமாக இருக்க சனி பகவானுடைய அருள் கிடைக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் சனிக்கிழமை நாட்களில் நாம் வழிபடுறதால இப்படி நாம் Perumal உடைய அருளை பெறுகிறோம், சனி பகவானுடைய அருளை பெறுகிறோம். இப்படி காகங்கள் மூலமாக நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெறுகிறோம் அப்படின்னே சொல்லலாங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த சனிக்கிழமை நாட்களில் அனுமனுடைய வழிபாடு மேற்கொள்ளலாம். நாம் இப்படி இந்த ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். அந்த வெங்கடாஜலபதியை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் என்று சொல்லலாங்க. நீங்களும் சனிக்கிழமை நாட்களில் அசைவங்களை தவிர்த்து இப்படியான ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களை காண முடியும் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சனிக்கிழமை நாட்களில் வழிபாடு எப்படி செய்வது, அதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.